அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் 12/2/2024 தேதி தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாயிருக்கார். வரக்கூடிய 9/3/2024 அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு 26 நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார். இந்த 26 நாட்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம்.
மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இதுவரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு விரையாதிபதியும் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுமான சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல தனுசு மனையில போன மாசம் அமர்ந்திருந்தார். இந்த காலகட்டத்துல விரையாதிபதி கலத்திரஸ்தானத்துல அமர்வதனால நிறைய பிரச்சனைகளை, குறிப்பா குடும்ப வாழ்க்கையில நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. நிறைய பேருக்கு வறுமை, பொருளாதாரத்துல மிகப்பெரிய சரிவு, திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியற்ற நிலை, கணவன் மனைவிக்குள்ள எனி டைம் சண்டை சச்சரவுகளோடையே இருந்த நிலை, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கூட பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு போயிட்டு இருந்திருக்கும் வாழ்க்கை. சிலருக்கு கணவனும் மனைவியோ தனிச்சு பிரிஞ்சு இருந்த நிலை, சிலருக்கு சன்னியாசி மாதிரியான ஒரு வாழ்க்கைய கொடுத்திருக்கும். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் ரொம்பவே படுத்தி எடுத்திருக்கும். நிறைய பேருக்கு எல்லாம் இருந்தும் கூட மனசுல ஒரு நிம்மதி இல்லாத நிலையை கொடுத்திருக்கும். எதையுமே கத்துக்கிற ஆர்வத்துல தடங்கல்களை உண்டாக்கி இருக்கும். கத்துக்கிற ஆர்வம் இல்லாம போயிருக்கும் நிறைய பேருக்கு. ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் இல்லாம போயிருந்திருக்கும். உங்களுடைய சொத்து நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தா இருக்கட்டும், அதே மாதிரி பூர்வீக சொத்தா இருக்கட்டும், உங்ககிட்ட இருந்து யாராவது ஏமாத்தி வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் இது வரைக்கும் கொடுத்திருக்கும். நிறைய பேர் கை காசு இழந்து நின்று இருப்பீங்க. எங்கேயாவது எடுத்துட்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், யாரையாவது நம்பி கொடுக்கறேன், நம்பினவங்களே நம்மளை ஏமாத்தின சூழல், இதையெல்லாம் இது வரைக்கும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. எவ்வளோ வருஷம் நட்பா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷத்துல உடைச்சிட்டு போயிருப்பாங்க.
உங்க நட்பையே தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க, உங்க நம்பிக்கையை உடைச்சிருப்பாங்க. ஆனா இதெல்லாம் இப்போ மாறும். ஏன்னா விரையாதிபதியா இருக்க அந்த சுக்கிர பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். அவர் தனிச்சு இல்லாம உங்க ராசிக்கு லாபாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான அந்த செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கார். செவ்வாய் அங்க உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பூமிக்காரகனான செவ்வாயோட கலத்தரக்காரகனான சுக்கிரன், சுகபோகத்துக்கு காரகனான அந்த சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பொதுவா இந்த விரையாதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்துல இருக்கக்கூடிய அமைப்பு நிறைய அனுகூலங்களை சிறப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல செல்வ சேர்க்கை தாராளமா இருக்கும். ரொம்ப சாதாரண நிலையில இருந்தவங்க கூட பெரிய செல்வந்தரா ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். மக்களால அறியப்பட்டவங்களா இருப்பீங்க. குறிப்பா சமூகம் மற்றும் சமூக நலன் சார்ந்த பணி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்துல நிறைய பிரபலமாக கூடிய அமைப்பு, மக்கள் மத்தியில பெயரும் புகழும் ஓங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். மக்களால அறியப்படக்கூடிய ஒரு நிகழ்வுகளை கொடுக்கும். சொகுசான வாழ்க்கை நிறைய பேருக்கு அமையும். ஒரு சிலருக்கு பிறரால அனுகூலங்கள், அதாவது உங்களுக்கு பரிச்சயமான சில நபர்கள் மூலமா உங்களுக்கு பணவரவுங்கிறது இருக்கும். நிறைய ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டாகும். சித்தாந்தங்கள் வேதாந்தங்கள்ல நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். தர்ம சிந்தனைகள் உங்க மனசுல பிறக்கும். நல்ல புகழையும் பெயரையும் ஓங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நட்பு வட்டாரம் நிறைய பேருக்கு விரிவடையும். நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைப்பாங்க. நற்பண்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி பலரையும் கவரக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். உங்க பேச்சு நல்லா இருக்கும். உங்க பேச்சுனால பலரையும் கவரும் அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டத்துல. ஆனாலுமே ஒரு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். என்னன்னா லாபாதிபதியான அந்த செவ்வாய் உச்சமடைஞ்சிருந்தாலும் இது அஷ்டம வீடுங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் லாபம் சார்ந்த விஷயத்துல, கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். சுக்கிரனோட செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு பூமி, நிலம், வண்டி, வாகனங்கள் இது மாதிரி அசையா சொத்து சார்ந்த விஷயத்துக்கு சாதகம். வண்டி வாகனத்துக்கு காரகன் சுக்கிரன். அதே மாதிரி சுகபோகத்துக்கு காரகன் சுக்கிரன். பூமி காரகனான செவ்வாயோட சேர்க்கை பெற்றிருக்கும் அமைப்பு பூமி, மனை, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுத்தாலுமே அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. டாக்குமெண்ட் கரெக்டா இருக்கா, அதுல ஏதாவது வில்லங்கம் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்றது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பணவரவு தாராளமா இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில அந்த பணம் உங்க கையை விட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்துல, நிதி சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. வர பணத்தை முறையா தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள பாருங்க. அலட்சியமா இருந்தீங்கன்னா பணம் உங்க கையை விட்டு போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி காதல் ஸ்தானம், மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த 5ஆம் பாவகம். அந்த 5ஆம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால குழந்தைகளுக்கு உடல் நல தொந்தரவுகள், உடல் உபாதைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. சிறிய உடல்நல தொந்தரவா இருந்தா கூட உடனடியா மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மூலமா நிவாரணம் காண முடியும். அதே மாதிரி மன மகிழ்ச்சியை கொஞ்சம் குறைக்கும், மன அமைதியில சில கலங்கம் உண்டாகக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க மனசை கண்ட்ரோலா வச்சுக்க பாருங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க மூக்க நுழைக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு மூதாதையர் சொத்து, முன்னோர்கள் சொத்து, பரம்பரை சொத்து சுருங்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பாக பிரிவினை சார்ந்த விஷயம், வம்பு, வழக்கு, அவமானம் இது மாதிரியான விஷயங்கள்ல போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது வில்லங்கம், தொந்தரவுகள், பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பாக பிரிவினை சம்பந்தமான விஷயத்துல நீங்க கருத்து சொல்லாம இருக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி அங்காளி பங்காளி வகையிலையும் சில சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது, அங்காளி பங்காளி வகையில விட்டு கொடுத்து செல்வது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி ஆண்களுக்கு கலத்தரக்காரகனான சுக்கிர பகவானும் பெண்களுக்கு கலத்தரக்காரகனான செவ்வாய் பகவானும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள, அதுவும் அஷ்டமஸ்தானத்துல இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கூட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் அதிகம் நிதானம் தேவைப்படும். விட்டு கொடுத்து செல்வது, ஆணா இருந்தா மனைவி கிட்டையும் பெண்ணா இருந்தா கணவன் கிட்டையும் அனுசரித்து செல்வதும் அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுறதும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் டாமினேட்டா பேசாதீங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க, எரிச்சலான உணர்வை வெளிப்படுத்துறதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு காதல்ல சில தொந்தரவுகள் உண்டாகலாம். காதலிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்க காதல் வீட்டுல தெரிஞ்சு அதனால சில பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி காதலர்களுக்கிடையேயும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதால அனுசரணையோட நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் உங்க அந்தரங்க விஷயங்களை, உங்க பர்சனல் விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஒருவேளை உங்க அந்தரங்க விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அது சில நேரத்துல உங்களுக்கே எதிராக முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பர்சனல் விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது விரையாதிபதியா இருந்து அஷ்டமத்தில் அமர்ந்து சுக்கிரன் உங்களுக்கு தன வருமானத்தை பொருளாதாரத்தை மிக சிறப்பா தருவார். இருந்தாலும் அவரே ஐந்தாம் அதிபதியா இருந்து அஷ்டமத்துல மறைவதனால அந்த பணத்தை தனத்தை முறையா சேமிச்சுக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணுங்க.
சுக்கிரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் வரும். மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். இரவு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் 1 மணில இருந்து 2 மணி வரை இந்த காலகட்டம் சுக்கிரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை 6 to 7 அல்லது இரவு 8 to 9 இந்த நேரத்துல சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.